ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி முதல் பத்து நான்காவது பாசுரம். முதல் திருமொழி நான்காவது பாசுரம். மாவினை வாய் பிளந்து உகந்த மாலை வேலை வண்ணனை என் கண்ணனை வன்குன்றமேந்தி ஆவினை அன்று உய்யக் கொண்ட ஆயரேற்றை அமரர்கள் தம் தலைவனை அந்தமிழின் இன்பப்பாவினை அவ்வடமொழியை பற்றற்றார்கள் பயில் அரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும் கோவினை நாவுறவழுத்தி எந்தன் கைகள் கொய்மலர் தூய் என்று கொலோ கூப்பு நாளே. மாவினை வாய் பிளந்து உகந்த மாலை வேலை வண்ணனை என் கண்ணனை வன்குன்றமேந்தி ஆவினை அன்று உய்யக் கொண்ட அமரரேற்றை அமரர்கள் தந்தலைவனை அந்தமிழின் இன்பப் பாவினை அவ்வடமொழியை பற்று அற்றார்கள் பயில் அரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும் கோவினை நாவுறவழுத்தி எந்தன் கைகள் குய்மலர் தூய் என்னுகொலோ கூப்பு நாளே. மாவினை வாய் பிளந்து கேசி என்று அரக்கன் குதிரையாக வந்தான், அதான் மா. அதனுடைய வாயை பிளந்து கண்ணன் கொன்றான். அதைத்தான் சொல்கிறார், மாவினை வாய் பிளந்து உகந்த மாலை. அதை சந்தோஷமாக செஞ்சான். வேலை வண்ணனை, வேலைனா கடல், கடல் வண்ணனை அப்படி கடல் போன்ற நிறத்தை உடையவனை, என் கண்ணனை என்னுடைய ஆயர்குலக் கொழுந்து கண்ணனை, வன்குன்றமேந்தி ஆவினை அன்று உய்ய கொண்ட ஆயர் ஏற்றை கோவர்தனம் என்கிற அந்த மலையை தூக்கி ஆனிரைகளையும் ஆய்ப்பாடியில் உள்ளவர்களையும் உஜ்ஜீவிக்கச் செய்த ஆயரேற்றை, ஆயர்களிடையே பெரிய காளையை போன்று இருப்பவனை, அமரர்கள் தம் தலைவனை நித்தியசூரிகளுக்கு தலைவனை, அந்தமிழின் இன்பப்பாவினை, இந்தமிழின் இன்பப்பாவினை, தமிழில் இருக்கிற நல்ல பாசுரங்களை பெருமாளே பாசுரன்றவன், அவ்வடமொழியை, வடமொழியை, சமஸ்கிருதத்தை, வடநாட்டில் பேசப்படுகின்ற மொழின்னு புரிஞ்சுக்கணுமோ தெரியல, இந்த சமஸ்கிருதத்தை சமஸ்கிருதத்தை பற்று அற்றார்கள் பயில் அரங்கத்து பற்று அற்றார்கள். பெருமானை தவிர வேறு எந்த உலக விஷயங்களிலும் பற்றுகளை விட்டவர்கள், பற்று இல்லாதவர்கள் வாழ்கின்ற அரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும் ஸ்ரீரங்கத்தில் பாம்பனை மேல் பயிலும் அந்த பெருமானை அப்படி பள்ளி கொள்ளும் கோவினை எங்களுக்கெல்லாம் அரசன் போன்றவனை நாவுற வாழ்த்தி நாக்கில் தழும்பு ஏறும்படியாக நாவுற வழுத்தி அப்படி அவனுடைய திருநாமங்களை சொல்லி என் தன் கைகள் என்னுடைய கைகள் கொய் மலர் தூய். கொய் மலர்னா சாதாரணமாக பிரித்து வச்ச மலரை நம்ம வாங்கி போடுறோம், கடையில் வாங்கி நம்ம பெருமாள்கிட்ட சேர்க்குறோம். அப்படி இல்லை, இவர்களாகவே கொய்த மலர்களை தூவி அப்படின்னா அது அன்றாடந்த மலராக தான் இருக்கும். பழைய பூவெல்லாம் இருக்க முடியாது. அதனால் கொய் மலர் தூய் என் தன் கைகள் கூப்பு நாள் என் கூப்புகின்ற நாள் என் நுகலோ. அதாவது அவருடைய நாவிலே தழும்பு ஏறும்படியாக திருமானுடைய திருக்குணங்களை சொல்லி தன்னுடைய இவருடைய கொய்மலர் தூய் நல்ல மலர்களை கொய்து அதை பெருமான் திருவடியில் சமர்ப்பித்து கைகளை கூப்ப வேண்டும். எந்தன் கைகள் எண்ணுகலோ கூப்பு நாளே. அந்த பெருமாளை நான் எப்படி சேவிக்க போகிறேன் அப்படிங்கிற, என்றைக்கு சேவிக்க போகிறேன் அப்படின்னு முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மாவிளை வாய் பிளந்து உகந்த மாலை வேலை வண்ணனை என் கண்ணனை வன் குன்றமேந்தி ஆவினை அன்று உய்ய கொண்ட ஆயரேற்றை அமரர்கள் தன் தலைவனை அந்தமிழின் இன்பப்பாவினை அவ்வட மொழியை பற்று அற்றார்கள் பயில் அரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும் கோவினை நாவுறவழுத்தி எந்தன் கைகள் கொய்மலர் தூய் என்னுகொலோ கூப்பு நாளே. இந்த பற்றற்றார்கள் பயில், பயில்னா உயிர் வாழ்கின்ற இடம், உயிர் வாழ்கின்ற இடம் பயில் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.